ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கை வலுவால் தலையை தரையில் ஊனிக்கிறோம், கை வலுவில் கையை தரையில் வச்சுக்கிறோம். காலை ரெண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா கை மேலே இந்த இடத்துல உட்கார வச்சுக்கிட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சிரசாசனம் மாதிரி தான் வரும். சிரசாசனம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலையில காலை மேலே நிற்க வச்சு பண்ணுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் மேலே ஸ்டாண்ட் பண்ணிக்கிற லெக்கை ஸ்டாண்ட் பண்ணி அப்படியே பண்ண போகிறோம். எப்படின்னு பாருங்கள். கொஞ்சம் கஷ்டமான பயிற்சி தான், முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது எல்லா வேலையுமே செய்ய முடியும். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த மாதிரி வச்சுக்கிறோம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தலையை ஊனிக்கணும். தலையை ஊனிட்டு பாருங்க அப்படியே வைக்கிறோம். பார்த்துருப்பீங்க, அப்படியே ஒரு ரவுண்டு மட்டும் அடிச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம கை வலுவால் தலை கீழே ஊனி கை மேலே நம்ம லெக்கை ஸ்டாண்ட் பண்ணி பண்ணுற ஒரு மூமெண்ட்டு. இது கடுமையான முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பயிற்சி பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பயிற்சி வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் சேலம் கராத்தே நடராஜ். ஜெய் ஹிந்த்.